Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரைட் சைடில் தெரியுது பாருங்கள், இந்த கம்பி வேலி போட்டது 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. 2.5 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான தார் சாலை முகப்புலேயே அமைஞ்சிருக்குங்க. 2.5 ஏக்கராவுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி தார் ரோடு பேஸ் வருங்க. எப்படி 2.5 ஏக்கராவுக்கு 1000 அடி தார் ரோடு பேஸ் வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இடத்துக்கும் கிழக்கு பக்கம் தார் சாலை, தெற்கு பக்கம் தார் சாலை, வடக்கு பக்கம் தார் சாலைங்க. மூன்று பக்கம் தார் சாலை தான் இருக்குங்க. யார் பார்த்தாலும் இந்த இடம் பிடிக்குங்க, இடம் பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு சூப்பரான இடங்க இது. இது வந்து பார்த்திங்கனாக்கா எங்கே இருக்குது அப்படின்னு மேலே என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கானை அமர்த்தி ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. அடிக்கடி வீடியோக்கள் அப்லோடு செய்யும்போது உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றபடி நம்ம போடுற வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. பாருங்கள், சுற்றிலும் சூப்பராக ஃபென்சிங் பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட்டு இந்த 1000 அடியுமே ஃபென்சிங் பண்ணிட்டாங்க. இதுக்கே ஒரு நல்ல அமௌண்ட் ஆகிருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் உள்ளது. பாருங்கள், தார் சாலை முகப்புலையாக இருக்குது. சுற்றிலுமே அதாவது தார் சாலை, மூன்று பக்கம் தார் சாலை, மேற்கு பக்கம் மட்டும்தான் வேறு லேண்ட் இருக்குங்க. அருமையான இடம் இது. வந்து அந்த தண்ணீர் தொட்டி கிணற்றுலேருந்து மோட்ரு போட்டோம்னா இதில் வந்து ஊற்றும். இதுலேருந்து நேராக வயலுக்கு போகுங்க. அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், சுற்றிலும் கருங்கற்களால் கட்டப்பட்டு தண்ணீர் பாருங்களேன், ஒரு 4 அடியிலேயே தண்ணீர் கிடக்கு. வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குது. சுற்றிலும் தார் ரோடு பாயிண்ட்டு சூப்பரான இடங்க, மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உடனே வந்துடுங்க. இது வந்து பெரம்பலூர் மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. இதனுடைய மொத்த விலை டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு ஒரு வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன் மறக்காமல் பார்த்துருங்க. இது பெரம்பலூர் மாவட்ட எல்லை, அதாவது துறையூர் டு பெரம்பலூர் மாவட்ட எல்லையில் நக்கசேலம் அடுத்த செட்டிக்குளம் பக்கமாக அமைஞ்சிருக்குங்க.
அருமையான ரோடு பாயிண்ட்டுங்க. 1000 அடி ரோடு பாயிண்ட்டு சூப்பராக இருக்கும். மண் வந்து பார்த்திங்கன்னா பொன்னி மண் சாயல். எல்லா பயிருமே வருங்க. இதில் தோப்பு வேணாலும் அழகாக மரங்கள் வச்சு தோப்பு வேணாலும் அமைச்சிக்கலாம். தண்ணீர் நல்லா இருக்குது. அடிஷ்னலாக தேவைப்பட்டால் வெயில் காலத்துக்கு ஒரு போர் வேணாலும் போட்டுக்கலாம். தண்ணீர் ஓரளவுக்கு இந்த ஏரியா நல்லா தாங்க இருக்குது. Full and full road base அருமையாக இருக்கும். சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ரெண்டு பேர் கூட நம்ம பிரிச்சுக்கலாங்க இந்த இடத்த. 2.5 ஏக்கரா வாங்கி ஆளுக்கு 1 ஏக்கர் அந்த மாதிரி கூட பிரிச்சுக்கலாம். ஆனால் எல்லாருக்குமே ரோடு பேஸு தாங்க வரும். இது மாதிரி 2.5 ஏக்கராவுக்கு 1000 அடி ரோடு பேஸ் கிடைக்கிறது அரிதுங்க. வீடியோ பார்த்துட்டு இடம் பிடிக்கணும் நேரடியாக அட்வான்ஸோடையே வந்துடுங்க. இடத்த பார்த்துட்டு நேரடியாக போய் ஓனர்கிட்டயே உட்காந்து பேசி அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. டைரெக்டு ஓனர்கிட்டயே இருக்குங்க. இது மாதிரி அட்வான்ஸ் கட்டி வச்சா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஓனர்கிட்ட இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்குங்க, பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. அருமையான இடம், முதலீட்டுக்கு ஏற்ற இடமும் கூடங்க. அது மாதிரி பண்ணைகள் வேணாலும் சூப்பராக அதில் அமைச்சிக்கலாங்க. ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, பசுமாட்டு பண்ணை போன்ற அனைத்து பண்ணைகளுமே கூட இந்த இடத்துல அமைச்சிக்கலாம். சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. பாருங்கள், இடம் பிடிக்குதுன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியோடு வாங்க. நேராக வந்தோன்னா ரேட்டு பேசி ஃபைனல் பண்ணுற கண்டிஷன்லேயே வாங்க. அட்வான்ஸோடய வந்துடுங்க. மற்றபடி ஏதாவது உங்களுக்கு இந்த நிலத்து மேலே டவுட்ஸ் இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.